தேவனே, நீர் என் தேவன், அதிகாலமே உம்மை தேடுகிறேன். சூரியன் வானத்தின் மத்தியில் வந்ததுக்கு பிறகு இல்லை, சரி போட்டோம் அப்படின்னு சொல்லி சாயங்காலத்தில் இல்லை. ஆண்டவரோடு நெருங்கி ஜீவிக்கணும் அப்படின்னு விரும்புகிற ஒரு விசுவாசியுடைய வாழ்க்கையில் அந்த ஆண்டவரை பற்றி தேடணும், அவர்கிட்ட விசாரிக்கணும், பழகணும், அவர்கிட்ட ஜெபம் பண்ணணும், அவர்கிட்ட கேட்கணும், அவர் என்ன சொல்கிறாருன்னு தெரியணும், அவர்கிட்ட சம்மதம் வாங்கணும். ஒரு காரியத்தை செய்யும் முன்னாலேயும் செய்யும் போதும் முடிக்கும் போதும் போகும்போதும் வரும்போதும் என்ன செஞ்சோம்? ஆண்டவரே, உம்மை தேடாமல் நான் ஒன்றும் செய்ய மாட்டேன். உம்மை நோக்கி கூப்பிடாமல் உம்மிடத்தில் விசாரிக்காமல் போகிறதுல பிரயோஜனம் இல்லை, தொட்டு செய்கிறதுல பிரயோஜனம் இல்லை. ஆண்டவரே, அதிகாலமே உம்மை தேடுகிறேன்.